அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேர்தல் அரசியல் எழுச்சி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி, வீழ்ச்சியுற்ற காங்கிரஸ் கட்சி. உலகில் இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் சுதந்திரம் பெற்றது. சுதந்திர இந்தியாவின் முதல் பொது தேர்தல் என்பது 1952ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதனால் முதல் 2019ஆம் ஆண்டுகள் வரையிலும் 17 பொது தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. இந்த 17 பொது தேர்தல்களில் அதிக முறை காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாலும் கூட ஆரம்ப காலகட்டத்தில் காங்கிரசினுடைய வளர்ச்சி அபரிவிதமாகவே இருந்தது. தற்பொழுதைய காலகட்டத்தில் அது படிப்படியாக குறைந்து விட்டது என்றே கூற வேண்டும். 1952ஆம் ஆண்டு நேரு தலைமையில் முதல் பொது தேர்தலை சந்தித்தது காங்கிரஸ் கட்சி. அந்த பொது தேர்தலில் 364 இடங்களை கைப்பற்றியது காங்கிரஸ் கட்சி. நேரு இந்தியாவினுடைய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். இவரே முதல் பிரதமரும் ஆவார். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுதே இவர் பிரதமர் பதவியை பெற்றுவிட்டார். இருப்பினும் கூட மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டது இதுவே முதல் முறையாகும். இதனைத் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு பின்பு 1957ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 371 இடங்களை கைப்பற்றியது. நேருவே மீண்டும் இரண்டாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 361 இடங்களை கைப்பற்றியது. நேரு மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார். 1964ஆம் ஆண்டு நேரு இறப்பிற்கு பின்பு லால் பகதூர் சாஸ்திரி போன்ற சில பிரதமர்கள் பதவி வகித்தார்கள். இதன் பின்பு 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் இந்திரா காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சி சந்தித்தது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 283 இடங்களை கைப்பற்றியது. இந்திரா காந்தி பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார். 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி 352 இடங்களை கைப்பற்றியது. இந்த தேர்தலில் இந்திரா காந்தி போட்டியிட்டு வெற்றி பெற்றது செல்லாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை வழங்கியது அலகாபாத் நீதிமன்றம். எனவே 1975லிருந்து 77கள் வரையில் இந்தியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு நெருக்கடி நிலை உருவாக்கப்பட்டது. இதனால் இந்தியாவில் பல தலைவர்கள் சிறைச்சாலையிலும் வீட்டுக்காவலிலும் வைக்கப்பட்டார்கள். அதன் பின்பு 1977இல் நடைபெற்ற பொது தேர்தலில் ஜனதா கட்சி 154 இடங்களை கைப்பற்றி மொராஜிதேசாய் அவர்கள் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து வந்தவரே ஆவார். 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் மீண்டும் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி 351 இடங்களை கைப்பற்றியது. இந்திரா காந்தி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். இந்த ஆட்சி காலத்தில்தான் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். இதன் பின்பு 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 414 இடங்களை கைப்பற்றியது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு தனிப்பட்ட கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியது இதுவே ஆகும். அதன் பிறகு இதனால் வரையிலும் எந்த கட்சியும் இந்த அளவிற்கு அதிக தொகுதிகளை கைப்பற்றவில்லை என்றே கூற வேண்டும். 1984இலிருந்து 89கள் வரையிலும் 2 முறை திரு ராஜீவ்காந்தி அவர்கள் இந்திய பிரதமராக செயல்பட்டுள்ளார். இதன் பின்பு 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 197 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. பாரதிய ஜனதா ஆதரவோடு திரு VP Singh அவர்கள் கூட்டணி கட்சிகளோடு ஆட்சி அமைத்தார். இந்தியாவில் முதல் முறையாக கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்டது இந்த தேர்தலில்தான். 1991ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 232 இடங்களை கைப்பற்றியது. நரசிம்மராவ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமராக பதவி வகித்தார். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 140 இடங்களை மட்டுமே கைப்பற்றியிருந்தது. எவருக்கும் பெரும்பான்மை இல்லை என்பதனால் வாஜ்பாய் தலைமையில் புதிய அரசு அமைக்கப்பட்டது. வெறும் 13 நாட்களே நீடித்தது. பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாததால் வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. இதன் பின்பு ஜனதா கட்சியின் சார்பாக கர்நாடகாவைச் சேர்ந்த திரு தேவகவுடா அவர்கள் பிரதமராக்கப்பட்டார். இவர் ஓராண்டு மட்டுமே பிரதமராக நீடித்தார். இதன் பின்பு ஜனதா கட்சியின் மற்றும் ஒரு பெரும் தலைவரான ik.குஜ்ரால் அவர்கள் இந்திய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 141 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. வாஜ்பாய் தலைமையில் ஜனதா கட்சி கூட்டணியோடு ஆட்சி அமைத்தது பாரதிய ஜனதா கட்சி. 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெறும் 114 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி அமைத்தது. 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 145 இடங்களை கைப்பற்றி கூட்டணி ஆட்சி அமைத்தது.
பிரதமராக திரு மன்மோகன்சிங் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 206 இடங்களை கைப்பற்றியது. இப்பொழுதும் கூட்டணி ஆட்சியே நீடித்தது. இரண்டாவது முறையாக பிரதமராக திரு மன்மோகன்சிங் தேர்வு செய்யப்பட்டார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிக குறைவாக வெறும் 44 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. பாரதிய ஜனதா கட்சி திரு மோடி தலைமையில் ஆட்சி அமைத்தது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 52 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சி. பாரதிய ஜனதா கட்சி 1980ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி தீனதயாள் உபாத்தியாயா என்பவரினுடைய கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி 1984ஆம் ஆண்டு முதன் முதலில் பொது தேர்தலை சந்தித்தது. அதில் 2 இடங்களை மட்டுமே கைப்பற்றியிருந்தது. 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் 85 இடங்களை கைப்பற்றியது. 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் 120 இடங்களை கைப்பற்றியது. 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் 161 இடங்களை கைப்பற்றி கூட்டணி ஆட்சி அமைத்தது திரு அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையில். 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 182 இடங்களை மட்டுமே கைப்பற்றி எதிர்க்கட்சியானது. 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் 182 இடங்களை கைப்பற்றி வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி அமைக்கப்பட்டது. திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக்கப்பட்டார். 2004ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி 138 இடங்களை மட்டுமே கைப்பற்றி எதிர்க்கட்சியானது. 2019ஆம் ஆண்டும் பாரதிய ஜனதா கட்சி 116 இடங்களை கைப்பற்றி எதிர்க்கட்சியானது. 2014ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி 282 இடங்களை கைப்பற்றி மோடி தலைமையில் ஆட்சி அமைத்தது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 272 இடங்களை கைப்பற்றி மோடி தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தது. இரண்டாவது முறையாக இந்தியாவினுடைய பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். இந்தியாவில் முதல் கட்சியும் பெரிய கட்சியுமாக இருந்த காங்கிரஸ் கட்சி நாளடைவில் வீழ்ச்சியுற்றது. இந்தியாவில் அதிக பிரதமர்களை உருவாக்கிய கட்சியும் காங்கிரஸ் கட்சியே. இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் வேரூன்றி வளர்ந்த கட்சியாக இருந்ததும் காங்கிரஸ் கட்சியே. இத்தனை செல்வாக்கு மிக்க காங்கிரஸ் கட்சி வீழ்ந்து போனதற்கான காரணம் என்ன? காங்கிரஸ் கட்சியில் ஏற்பட்ட கோஷ்டி மோதல்கள், காங்கிரஸ் கட்சியில் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த சாதிய ரீதியிலான பாகுபாடுகள், காங்கிரஸ் கட்சியில் ஆரம்ப கட்டத்தில் இருந்த பெரும் தலைவர்கள் தங்களுக்கு செல்வாக்கு இல்லை, தங்களுக்கு அதிக இடங்கள் ஒதுக்கவில்லை, பிரதமர் பதவி தரவில்லை, முதலமைச்சர் பதவி தரவில்லை, அமைச்சர் பதவி தரவில்லை என்று கூறிக்கொண்டு தனி கட்சிகளை ஆரம்பித்ததும் ஒரு காரணமாகும். இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பல கட்சிகள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்தவைகள் என்றால் மிகையாகாது. இவை அனைத்திற்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைத்தன்மை இன்மையே காரணமாகும். நன்றி.